வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் இரண்டு மிக மிக முக்கியமான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் அட்டை அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதால் தவறுதலாக அதனை எங்கேயும் மறந்து வைத்து விடுவது அல்லது தொலைந்து விடுவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக உள்ளன. ஆதார் அட்டை என்ற பனிரெண்டு இலக்க தனித்துவமான அடையாள எண் என்பது இந்திய அரசால் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் வழங்கப்படும் ஒரு அத்தியாவசிய ஆவணமாக உள்ளது. இது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கை கொண்டுள்ளது. தனிநபர் அடையாளம், முகவரி நிரூபணம் அல்லது பல்வேறு அரசு சார்ந்த சேவைகளை பயன்படுத்துதல் போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு ஆதார் அட்டை பயன்படுத்தப்படுகிறது. எனினும் ஆதார் அட்டை அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதால் தவறுதலாக அதனை எங்கேயும் மறந்து வைத்து விடுவது அல்லது தொலைத்து விடுவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக உள்ளன. இதுபோன்ற சூழ்நிலைகளில் முக்கியமான சில அரசு சார்ந்த சேவைகளை பெறுவதில் சிக்கல்கள் ஏற்படும். எனவே உங்களுடைய ஆதார் அட்டையை தொலைத்து விட்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒருவேளை உங்களுடைய ஆதார் அட்டையை நீங்கள் தொலைத்து விட்டால் வீட்டில் இருந்தபடியே புதிய ஆதார் அட்டைக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலில் U I D A I dot G O V dot I N என்ற U I D A I அதிகாரப்பூர்வ வெப்சைட்டுக்கு செல்லுங்கள். ஹோம் பேஜில் உள்ள மை ஆதார் டேபை கிளிக் செய்யுங்கள். இங்கு மை ஆதார் பிரிவின் கீழ் உள்ள ஆர்டர் ஆதார் ரீபிரிண்ட் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். உங்களுடைய பனிரெண்டு இலக்க ஆதார் நம்பர் அல்லது பதினாறு இலக்க வெர்ச்சுவல் ஐடி மற்றும் ஸ்கிரீனில் டிஸ்பிளே செய்யப்படும் செக்யூரிட்டி கோடை என்டர் செய்யுங்கள். விவரங்களை என்டர் செய்த பிறகு உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஓடிபி அனுப்பப்படும். அதனை என்டர் செய்யவும். ஓடிபி என்டர் செய்தவுடன் உங்களுடைய தகவல்கள் ஆய்வு செய்யப்படும். அனைத்தும் சரியாக இருந்தால் ஆதார் அட்டையை மீண்டும் பிரிண்ட் செய்வதற்கான கட்டணங்களை நீங்கள் செலுத்த வேண்டும். பேமெண்ட் செலுத்திய பிறகு உங்களுக்கு சேவை கோரிக்கை எண், அதாவது எஸ்ஆர்என் எண் அனுப்பி வைக்கப்படும். இதனை பயன்படுத்தி உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் ட்ராக் செய்யலாம். ஆதார் அட்டை உங்கள் கைக்கு வரும் வரை U I D A I வெப்சைட்டில் இ ஆதாரை நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். நீங்கள் வைத்த கோரிக்கைக்கான ஸ்டேட்டஸ் பற்றி தெரிந்து கொள்வதற்கு U I D A I வெப்சைட்டுக்கு சென்று செக் ஆதார் ரீபிரிண்ட் ஸ்டேட்டஸ் என்ற ஆப்ஷனை மை ஆதார் டேபில் கிளிக் செய்ய வேண்டும். உங்களுடைய எஸ்ஆர்என் மற்றும் ஆதார் நம்பர் அல்லது விர்ச்சுவல் ஐடியை என்டர் செய்யுங்கள். ஏதேனும் உதவிக்கு U I D A I வெப்சைட்டின் one nine four seven என்ற இலவச எண்ணை அழைக்கலாம் அல்லது Phone help at U I D A I dot G O V dot I N மின்னஞ்சல் முகவரிக்கு இமெயில் அனுப்புங்கள். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். ஸோ யாராச்சும் நீங்கள் உங்களோட ஆதார் கார்டை தொலைச்சிட்டிங்கன்னா பயப்பட தேவையில்லை. வீட்டில் இருந்தபடியே உங்களால் ஆன்லைனில் அப்ளை பண்ணி உங்களால் திரும்பவும் இன்னொரு ஆதார் கார்டை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.